சேலம் அயோத்தியப்பட்டினம் ராமர் கோயிலிருந்து சரியாக ஒரு எட்டு எட்டு நிமிஷம் ட்ராவலில் உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வேணும்னா, அதுவும் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி வேணும்னா இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். அரசினர் மேல்நிலைப்பள்ளி சுக்கம்பட்டி அந்த இடத்துல அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கக்கூடியதான் நம்மளுடைய அற்புதமான property. D T C P approval plot, chill garden சொல்லிட்டு கண்டிப்பாலுமே இந்த இடத்த வந்து நீங்கள் விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். இது ஒரு கமர்ஷியலான ப்ராப்பர்ட்டி. அதோட பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ராப்பர்ட்டி இந்த இடத்துல அவைலபிளாக இருக்குது. வீடு கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்குது, கமர்ஷியலாக யூஸ் பண்ணணுன்னா முன்னாடி இருக்குங்க. ரேட்டை பற்றி உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல சொத்தை சேமித்து வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணலாம். சேலம் அயோத்தியப்பட்டினம் சுக்கம்பட்டி கமர்ஷியல் பிளாட்டுங்க. அதாவது மெயின் ரோட் அட் ஜாயின்லேயே இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு ரோடு தான் இந்த ரோடு. கண்டிப்பாலுமே நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாகவும் இருந்தீங்கன்னா இந்த இடத்த நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். நாளைக்கு உண்மையாலுமே ஒரு நல்ல ஒரு பிரைடான ஒரு எதிர்காலம் இருக்கக்கூடிய ஒரு ஏரியான்னு தான் சொல்லணும் இந்த லைனில் இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி. ஏன்னா எல்லாமே நியரஸ்ட்டாகவே இருக்குது, மக்கள் தொகைகளும் நியரஸ்ட்டாகவே இருக்காங்க, கிராமங்கள் அதிகமாக இருக்குது, நம்ம கடைக்கு போகணும், ஒரு மருத்துவமனை எல்லாமே பக்கத்தில் இருக்குது. நீங்கள் எங்கேயுமே ரிஸ்க் எடுக்க தேவையில்ல. அதாவது பேசிக்காக என்ன ஒரு ஏரியாவில் இருக்கணுமோ, ஒரு கிராமத்தில் இருக்கணுமோ எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. மறக்காமல் கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.